அனைவருக்கும் மாலை வணக்கம். Good evening dear iron comrades. இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய சிறப்பான மாலை வணக்கம். இன்னைக்கு என்னன்னா, ஒர்க் அவுட்ல ஒரு பாடி பில்டர், அதாவது சர்ஜியோ ஒலிவான்னு ஒரு பாடி பில்டர், கியூபால இருந்து அமெரிக்காவுக்கு அகதியா வந்தவர். அமெரிக்கால ஒரு இ- மாட்டு இறைச்சி கடையில பட்சர், அதாவது மாட்டு மாட்டை வெட்டுவாங்க பாருங்க, வெட்டி வெட்டி பேக் பண்ணுவாங்க. அந்த கடையில மாடு வெட்டுறவரை உள்ள சேர்ந்து மாடை வெட்டி டெய்லி ரெண்டு கிலோ மூணு கிலோ மாட்டுக்கறி சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி அமெரிக்கால மிஸ்டர் ஒலிம்பியா பட்டம் வாங்கினவர், மிஸ்டர் அமெரிக்கா வாங்கினவர், Mister Most Muscular Man title வாங்கினவர். ஆஹ் இந்த ஒ- இந்த ஒலிவான்றவர். இவருடைய ஸ்பெஷாலிட்டியை நீங்க பாருங்க. இவருடைய ஸ்பெஷாலிட்டியை நீங்க இப்ப கேமரால பாருங்க. என்ன இவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத நான் சொல்றேன். கேமரா கிட்ட கொண்டாங்க. ஓகே, நீ ஓகே சொன்னா தான் எடுப்பேன். இப்ப இந்த ஒலிவா வந்து த்ரீ டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொன்பதுல வாங்கினவர். இதுல என்னன்னா, அர்னால்டா இவர் தான், இவர் ஒருத்தர் தோக்கடிச்சார். பிராங்க் ஜெயின் ஒருத்தர், சட்டியாட்டான்னு ஒருத்தர் அர்னால்டா தோக்கடிச்சாங்க. அறுபத்தி ஏழு, அறுபத்தாறு மிஸ்டர், அறுபத்தி ஏழு மிஸ்டர், அறுபத்தாறு மிஸ்டர் யூனிவர்ஸ்ல செட்டியாட்டான் அர்னால்டு தோக்கடிச்சார் அர்னால்ட. அப்புறம் அறுபத்தெட்டு மிஸ்டர் யூனிவர்ஸ்ல பிராங்க் ஜெயின் தோக்கடிச்சார். அறுபத்தொன்பது ஒலிம்பியால அஹ் இந்த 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 ஒலிவா தோக்கடிச்சார். இந்த ஒலிவாட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இப்ப நான் உங்கள்ட்ட சொல்றேன் பாருங்களேன். இந்த ஒலிவாட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவருடைய ஹிப் சைஸ், இந்த இடுப்பு இருக்கு பாருங்களேன், இடுப்பு வந்து இருபத்தெட்டு இன்ச்சுங்க. நல்லா க்ளோஸ்அப்ல எடுங்க. இடுப்பு வந்து இருபத்தெட்டு இன்ச்சு, செஸ்ட் வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ், அறுபது இன்ச்சு. இந்த ரெண்டு கைகளையும் தூக்கியிருக்காரு பாருங்க. இந்த ரெண்டு கையும் எப்படி இருக்குன்னா, ரெண்டு மலைப்பாம்புகள் படம் எடுத்து நிற்கின்றன. ரெண்டு மலைப்பாம்புகள் படம் எடுத்து நிற்கின்றன. ஆஹ் அவருடைய செஸ்ட் வந்து இன்விசிபிளா இருக்காம ப- படம் செஸ்ட் விசிபிளா தெரியுது. அது காரணம் என்னன்னா, அவருடைய அப்பர் செஸ்ட் அருமையான இன்க்ளைன் அதிகமா போட்டதுனால அப்பர் செஸ்ட். ரெண்டாவது சின்ன இடுப்பு பாருங்க, தைஸ் பாருங்க, இருபத்தொன்பது இன்ச்சு தைஸு, சின்ன முட்டி. நம்மளுக்கு அர்னால்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முட்டி புடச்சுக்கிட்டு இருக்கும், வெளியே வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும். இதுல இவருக்கு வந்து நீ அந்த கப் நீ வந்து ரொம்ப சிறுசா இருக்கும், நீ கேப். காஃபு பாருங்க விசிபிளா இருக்கும். ஃப்ரண்ட்ல பார்த்தாலே காஃபு தெரியும். அவ்வளோ அருமையான பாடி, ஜெனட்டிக்கலி அருமையான உடல் அமைப்பு கொண்ட இந்த ஒலிவா அவர் தன்னுடைய இடுப்பு குறை, சின்ன இடுப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, நான் மூணு எக்ஸசைஸ் செஞ்சேன், அதுதான் இடுப்பு குறைவதுக்கு காரணம். அது முதல் எக்ஸசைஸ் என்னன்னா, ஒரு ராடை இடுப்புல வச்சுட்டு ரா- ராடை வச்சு ரொட்டேஷன் பண்றது, ட்விஸ்ட். ரெண்டாவது வந்து ஸ்டாப்.
பாடி பில்டிங்ல நீங்க எப்படி ஒரு பாடி பில்டரை பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்த பைசப்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு. இந்த பைசப்ஸ், ட்ரைசப்ஸ் பாருங்க, வளைஞ்சு தொங்குது பாருங்க. ஃபோராம்ஸ் பாத்தீங்களா, கர்லா கட்ட மாதிரி இருக்கும். ஃபோராம்ஸ் ரிஸ்ட்ல இருந்தே இருக்கும். இப்ப அர்னால்டு மாதிரி ஆளுக்கெல்லாம் ரிஸ்ட்ல இருந்து ஒரு ஒரு ஜான் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபோராம்ஸ் இருக்கும். இவருக்கு ரிஸ்ட்ல இருந்தே இருக்கும். ஆஹ் அந்த ரெண்டு இதே இது பிளாக் அண்ட் ஒயிட், இது கலரு, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். உடம்பு வந்து அப்படியே we shape தனியா தெரியுது பாருங்க. உடம்பு அப்படியே அதே மாதிரி ஃப்ரண்ட்லயே அப்படியே சி- சின்ன இடுப்பு, அப்புறம் மேல, அப்புறம் மேல, அஹ், மூணு ஸ்டெப்பா வரும். ஒளிவா இரண்டு கைகளை தூக்கி போஸ் கொடுத்திருக்காரு. அது மலைப்பாம்பு மாதிரி இருக்கு. அந்த மலைப்பாம்பு மாதிரி இந்த போஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது இவருடைய இது இவருடைய வந்து சிக்னேச்சர் போஸ், இது இவருடைய ட்ரேட் மார்க், இது ஒரு கம்பெனியோட லோகோ மாதிரி. ஒரு no one can duplicate it, no one can copy of it. இத மாதிரி அர்னால்டு பெரிய பாடி பில்டர்லாம் போட்டு போஸ்டிங் கொடுத்தாங்க. ஆனா எடுபடலை. காரணம், அவ்வளவு பெரிய ஃபோராம்ஸ், அவ்வளவு பெரிய பைசப்ஸ், அவ்வளவு பெரிய ட்ரைசப்ஸ், சின்ன இடுப்பு, அழகா நேர்த்தியா இருந்தார். அவர் அந்த அந்த சின்ன- இந்த இவ்வளவு பெரிய ஃப்ரேமுக்கு காரணம் அவருடைய சின்ன இடுப்பு. அஹ் அந்த சின்ன இடுப்புக்கான ரீசன் வந்து மூணு எக்ஸசைஸ். அந்த மூணு எக்ஸசைஸை தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். ஓகே, ரைட். எக்ஸசைஸ் மூணு எக்ஸசைஸ் சொல்றாரு, ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. என்னன்னா, ஒரு ராடு, நம்ம நம்ம ராடு இருக்குல்ல, பெஞ்சு பிரஸ் எல்லாம் போடுறோம்ல, இந்த ராடை வச்சுக்கிறணும். நீங்க உங்க ஜிம்ல வந்து வெயிட் லிஃப்டிங் ராடு இருக்கு பாருங்க, வெயிட் லிஃப்டிங் ராடை வச்சு கூட ட்விஸ்ட் பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், நின்று பண்ணலாம். இந்த வெயிட் லிஃப்டிங் ராடை வச்சு நீங்க ஐம்பது ஐம்பது மூணு செட்டு அப்படி பண்ணீங்கன்னு வைங்க, மூணு மாசத்துல உங்க இடுப்பு கலண்டு போயிடும், ஓடி போயிருங்க, இடுப்பு சின்னதா போயிடும். ரெண்டாவது புல்லப்ஸ் பார் இருக்கு பாருங்க, புல்லப்ஸ் பார்ல தொங்கிட்டு ஹேங்கிங் லெக் ரைஸ், காலை ஏத்தி ஏத்தி இறக்குறது hanging leg raise. Hanging leg ரைஸ்ன்றது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. அதுலயே கஷ்டமா இருக்குன்னா காலில் ரெண்டு ஒரு வெயிட்டை மாட்டிக்கிறணும். லெக் ஷூன்னு இருக்கு, லெக் ஷூ அஞ்சு கிலோ இருக்கும், ரெண்டு ஷூ இரும்பு ஷூவை மாட்டிக்கிட்டு காலை ஏத்தி இறக்கணும்னா அட்டகாசமா குறைஞ்சிரும். சின்ன அஞ்சு கிலோ தம்பளை காலுக்குள்ள இடையில வச்சுக்கலாம், அது ஒண்ணு. அடுத்து வந்து சிட்டப்ஸ். இது வந்து இது எப்படி செய்யறாரு ஒளிவா அப்படின்னா, ஒரு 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 ட்விஸ்ட் போடுறாரு, அஹ் இரும்பு ராடுல ஒரு ட்விஸ்ட் போடுறாரு ஒண்ணு. அடுத்து புல்லப்ஸ்ல பார்ல தொங்கி ஹேங்கிங் லெக் ரைஸ் போடுறாரு. அடுத்து ஒரு சிட்டப்ஸ் போடுறாரு. சிட்டப்ஸ் போடும்போது வித் வெயிட், வெயிட்டோட போடுறாரு. இது மூணு வந்து ட்ரை செட்டா போடுறாரு. நீங்க வந்து ஒன்பது செட்டு, மூணு மூணு ஒன்பது செட்டு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு கவர் பண்ணி போடணும். நீங்க நாலு நாள் கூட போடலாம், அஞ்சு அஞ்சு கூட போடலாம். ஆஹ் உங்க இடுப்பு நல்லா குறையும். அதே நேரத்துல உங்க இடுப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இடுப்பு வந்து பாறை மாதிரி இருக்கும், லேடிஸ் மாதிரி இருக்காது. சில பேருக்கு இடுப்பு சிறுசா இருக்கும், அது லேடிஸ் விசு, அது லேடிஸ் மாதிரி இருக்கும், அது வந்து வே- வேற மாதிரி ஆயிரும். இது வந்து எப்படி இருக்கு பாருங்க, குவாலிட்டியா இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அந்த என்ன எக்ஸசைஸ் செய்யறாருன்றதை பார்ப்போம். Okay, stop.
ரைட். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம அண்ணன் ஜான் செய்யறாரு. இது பாருங்க, பார் ட்விஸ்ட். ஒரு ராட், அயன் ராடை வந்து கழுத்துல வச்சுட்டு ட்விஸ்ட் பண்றது பண்ணுங்கண்ணே. ஆ, பாருங்க, நல்லா பண்ணுங்கண்ணே. பாருங்க, இடுப்பு இப்படி செஞ்சீங்க நீங்க வந்து ராடை வச்சு நீங்க செஞ்சீங்கன்னு வைங்க, ஈஸியா குறைஞ்சிரும். சில பேர் வெறும் கையை ஆட்டிக்கிட்டே செஞ்சிருவோம்ன்றாங்க. அது விடிய விடிய செஞ்சாலும் குறையாது. ரெண்டாவது ப்ரூம் ஸ்டிக் ட்விஸ்ட்னு இருக்கு, கம்பை வச்சு செய்யறது. கம்பை வச்சு செஞ்சாலுமே கூட ஒரு சிலருக்கு இடுப்பு குறையாது. சின்ன இடுப்பா இருக்குன்னு வைங்க, அது வேணா குறையும். ஆனா பெரிய இடுப்பு உங்களுக்கு நான் நாற்பது இன்ச்சுக்கு மேல போயிருச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ராடில் போட்டீங்கன்னு வைங்க, அட்டகாசமா இருக்கும். ரெண்டாவது இந்த இதுல போட்டுட்டு அடுத்து வந்து ஹேங்கிங் லெக் ரைஸ், அடுத்து சிட்டப்ஸ், மூணு எக்ஸசைஸ் செய்யணும். ரைட்டா? அடுத்து இதை அப்படியே மூணு செட்டு ட்ரை செட்டா செய்யணும். இதை ஒளிவா அப்படி செய்யறாரு. பாருங்க, ஸ்டாப். ரைட். இப்ப பழனிக்குமாரை வச்சு செய்ய சொல்லியிருக்கேன். அவர் மாஸ்டர் நானும் இடுப்பை திருப்பிடுவேன் மாஸ்டர் அப்படின்னா, அப்ப சரி திருப்புப்பா நீ அப்படின்னா. இப்ப பாருங்க, இந்த இடுப்பை திருப்பும் போது நீங்க ஹிப்பை மட்டும்தான் எக்ஸசைஸ் பண்ணணும். ஹிப்பு மட்டும்தான், ஷோ ஏய் ஹிப்பு மட்டும்தான் ரொட்டேட் ஆகணும். அதே அட் the same time தலை வந்து நேரா இருக்கணும். நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது, ட்விஸ்ட் பண்ணும்போது தலையை அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு திருப்புவாங்க. தலையை அப்படி திருப்பக்கூடாது. அப்படி தலையை இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பினோம்னா நம்ம வாழ்நாளில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் ட்விஸ்ட் போட்டோம்னா கழுத்து பூரா தேஞ்சு போயிடும். நம்ம பக்கத்து வீட்டுல எக்ஸசைஸே பண்ணாம ஒருத்தன் வந்து நல்லா இருப்பான். நம்மளுக்கு காலர் கழுத்துக்கு போன் தேஞ்சு போய் நம்ம கழுத்துல காலரை மாட்டிக்கிட்டு இருப்போம். ஆஹ் அதனால exercise is right, we are doing wrong. நம்ம தப்பா செய்யக்கூடாது, பயிற்சியை கரெக்டா செய்யணும். இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நானா என்னுடைய நாற்பது வருஷ அனுபவத்துல இருந்து நான் அப்படி சொல்றேன். நான் ஆஹ் பாருங்க, தலையை அசைக்கவே கூடாது, இடுப்பை மட்டும் ரொட்டேட் பண்ணணும். ரைட் ரைட் அப்படின்னு இருக்கு. இடுப்பு ஏன் நான் குறை இடுப்பை வந்து ஏன் ஹிப்பை வந்து நான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணி இதுக்காக ஒரு வீடியோ போடுறோம். உங்க இடுப்போட அளவு ஒரு ஒரு கொட்டேஷன்ஸ் இருக்கு, ஹெல்த் கொட்டேஷன்ஸ் என்னன்னா, உங்களுடைய இடுப்பு அளவு கூடினால் உங்களுடைய இடுப்பு அளவு கூடினால் உங்கள் ஆயுள் குறையும். இடுப்பு பாருங்க, பெருசா இருப்பாங்க நிறைய பேர். நாங்களாம் எப்படி ஆள் தெரியுமா அப்படின்னு கல்யாண வீட்டுல குற்றாலத்துல குளிக்கும் போது சரக்கு அடிக்கும் போதெல்லாம் வந்து நிப்பாங்க. பெரிய வயிறா இருக்கும். அவனை நீங்க பாத்தீங்கன்னாலே சீக்கிரம் அவருக்கு மரணம் சம்பவிக்கும். அவருக்கு சுகர் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும், ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். இடுப்பு உங்களுக்கு நாற்பது இன்ச்சுக்கு மேல வந்துருச்சுனாலே ஆபத்து. இந்த longer your waist line shorter your life லைன்ன்ற இங்கிலீஷ்ல. உங்கள் இடுப்பு அளவு கூடினால் உங்கள் ஆயுள் குறையும். அதே நேரத்துல உங்களுடைய இடுப்பு அளவு குறைந்தால் உங்க இடுப்பு சிறுசா இருக்கு, ஆயுள் கூடும். இடுப்பை குறை, அதான் இடுப்பை குறை. டாக்டர்ஸ் எல்லாம் போன உடனே வெயிட்டை குறைங்க, வாக்கிங் போங்க, பத்து கிலோ குறைங்க அப்படிம்பாங்க. நீங்க பத்து கிலோ குறைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சுகர் வராது, ப்ரெஷர் வராது, ஹார்ட் ப்ராப்ளம் வராது, எந்த ப்ராப்ளமும் வராது. உடம்பு உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். ஆஹ் அதுதான் நான் சொன்னேன், இடுப்பை நீங்க குறைக்கணும். ரைட்டா? இதை முதலே சொல்லிடுறேன். ஓகே, சரி வா, அண்ணே, நீ பின்னாடி நில்லுங்கண்ணே. இப்ப நீ அப்படியே அஹ், எ- எடுத்த உடனே ஆரம்பிக்கிறியா? ஆ ஆ பாருங்க, ஹேங்கிங் லெக் ரைஸ். ஒலிவாவோட ரெண்டாவது மெத்தட் என்னன்னா hanging leg raise. Hanging leg ரைஸ்னா தொங்கிக்கிட்டு காலை ஏத்தி இறக்குறது. அடிவயிறு குறையும். நிறைய பேர் சிட்டப்ஸ் போடுவாங்க. அப்டமன் போடுறேன் சார், சிட்டப்ஸா போட்டேன் சார், புள்ளி கிரன்ச்சா போட்டேன்பாங்க. அடிவயிறுக்கு போட்டியா? ஆ ரைட், அப்படி நில்லுங்க. இங்க பாருங்க, தொப்புளுக்கு கீழே தான் ஃபேட் அக்யூமுலேட் ஆகும். நீங்க அப்ப தொப்புளுக்கு கீழே கொழுப்பை குறைக்கணும்னா நீங்க லெக் ரைஸ் அதிகமா போடணும். Hanging leg raise, vertical leg raise, இப்போ அப்டமன்ல லையிங் லெக் ரைஸ், அப்டமன் போர்டில் படுத்துக்கிட்டு பிளாட்டா படுத்துக்கிட்டு லெக் ரைஸ் பண்ணணும். காலை ஏற்றி ஏற்றி இறக்குனீங்கன்னா அடிவயிறு குறையும். அடிவயிறுக்கு தான் நிறைய செய்யணும். இந்த fat will accumulate first under your navel. கொழுப்பு முதல்ல எங்க அக்யூமுலேட் ஆகும்னா உங்க தொப்புளுக்கு கீழே தான் அக்யூமுலேட் ஆகும். திருடை மாதிரி அங்க போய் ஒளிஞ்சுக்கிறோம். அங்கிருந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும். அதை நம்ம விட்டுட்டு மேல் வயிறுக்கா அடிச்சோம்னா வைங்க, குறையாது, வயிறு குறையாது. ஓகே ரைட். இப்போ வா உடனே, நீ வா உடனே இறங்கிரு, நீ அங்க நில்லுங்க. நீ இப்போ உடனே லெக் ரைஸ். ஓகே பாருங்க, ஹேங்கிங் லெக் ரைஸ். இப்போ வந்து இவர் நம்ம பழனிக்குமார் செய்யறாப்புல, கார்த்தி செஞ்சது வந்து ஹேங்கிங் லெக் ரைஸ். இவர் hanging leg raise with weight. காலில் பழைய இதுல எல்லாம் காலில் லெக் ஷூ போட்டுக்கிடுவாங்க, இரும்பு ஷூ போட்டுக்குவாங்க. இப்போ வெயிட்டை காலில் மாட்டிக்கிறது, அப்போ கஷ்டமா இருக்கும். அடிவயிறு நல்லா குறையும். புரியுதா உங்களுக்கு? நான் சொன்னேன் இடுப்பு அளவை குறைங்க, அப்போ உங்க ஆயில் கூடும். அப்ப இடுப்பை குறைக்கணும்னா வெறும் இடுப்பை மட்டும் குறைக்க கூடாது, வயிறையும் குறைக்கணும். ஆ வெரி குட், இறங்கிருங்க இறங்கிருங்க. ரைட். இப்ப ஒலிவாவோட மூணாவது எக்ஸசைஸ் என்னன்னா, முத வந்து ராடை வச்சு ட்விஸ்ட் பண்ணாரு, இடுப்பு குறைஞ்சிச்சு. ரெண்டாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் செஞ்சாங்க லெக் ரைஸ், கா அடி வயிறுக்கு, லோவர் அப்டமன். மூணாவது வந்து என்னன்னா மே- மேல் வயிறு, மேல் வயிறு. அஹ், அதாவது ஒரு பகுதிக்கு ஒரு மசலுக்கு நாலு பக்கம் இருக்கு. இந்த இப்ப நம்ம மூணு பக்கத்துக்கு அட்டாக் பண்றோம். மூணு பக்கத்துக்கு அட்டாக் பண்ணும்போது உங்க வயிறு வந்து மூணு மாசத்துல சீக்கிரம் குறைஞ்சிரும். அஹ், வயிறை மட்டும் வளர விடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்க வயிறை நீங்க வளர விட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயில் குறையுது. வயிறை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறீங்களோ உங்கள் ஆயில் கூடுது, நோய் வராம இருக்கு. Okay, let start, come on. இங்க பாருங்க, அப்டமன் சிட்டப்ஸ் பாருங்க. Very good. Ah Palanikumar very good. ஆ கொண்டு போய் தலையில தலையை கொண்டு போய் முட்டியில முட்டணும். அப்படி முட்டுனா உங்க வயிறு மூணு மாசத்துல எங்க போச்சுன்னு தெரியாது. ப்ரொவைடர் நீங்க ராத்திரியில முட்டை புரோட்டா, chicken fried rice, mutton fried rice அந்த கடை பக்கம் போகவே கூடாது. ராத்திரி நீங்க சாப்பிட வேண்டிய உணவு நான்கு சப்பாத்திகள், கொஞ்சம் வெஜிடபிள் சாலட்டு, ஒரு சாம்பார் இல்லை பாசிப்பருப்பு குழம்பு. குருமா சாப்பிடக்கூடாது, தேங்காய் சட்னி சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்க வயிறு வயிறை வந்து குறைக்கவே முடியாது, உங்க வாழ்க்கையில குறைக்கவே முடியாது. அதனால ராத்திரியில நீங்க ஒரே ஒரு டயட்டு, காலையில இட்லி தோசை சாப்பிடுங்க, நைட்டு மதியான சாப்பாடு சாப்பிடுங்க, காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, கொழுப்பு இல்லாத உணவு சாப்பிடுங்க.
காலையில பதினோரு மணி போல நீங்க காலையில இட்லி தோசை சாப்பிட்றீங்க, ஒரு முட்டை சாப்பிடுங்க, ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஒரு டம்ளர் பால், பாலில் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் குடிச்சிக்கிங்க. பதினோரு மணிக்கு சும்மா கையை நெஞ்சில் வச்சுக்க, பதினோரு மணிக்கு ரெண்டு வெள்ளரிக்காய், ரெண்டு கேரட்டு, ரெண்டு தக்காளி பழம், வெஜிடபிள் சாலடு அப்படி சாப்பிடுங்க. வயிறை குறைக்கணும்னா இங்க உடற்பயிற்சி செஞ்சா மட்டும் போதாது, டயட்லையும் கரெக்டா இருக்கணும். மதியான சாப்பாடுல நீங்க நல்ல ரைஸ் கம்மி கம்மியா சாப்பிட்டு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். சோறையும் நிறைய அண்டா நிறைய வெய்யு, காய்கறியும் வெய்யு, வயிறு குறையாது. ஆஹ் இங்க வந்துகிட்டு ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்படி விடக்கூடாது. பொது இடத்துல நியூசன்ஸ், பப்ளிக் நியூசன்ஸ், ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதாவது வயிற்றுக்கு வஞ்சனை செய்யாதேன்ற, ஆனா அளவுக்கு மீறினால் அமிர்தம்னு நஞ்சு. காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, கார்போஹைட்ரேட்டை குறைங்க. ரைட்டு. சாயங்காலம் நல்லா சுண்டல், பட்டாணி, பாசிப்பயிறு அந்த மாதிரி பயிர் வகைகளை அவிச்சு சாப்பிடுங்க. இரவு உணவு உணவு வந்து சப்பாத்தி சாப்பிடுங்க. நாலு சப்பாத்தி, அஞ்சு சப்பாத்தி, சாம்பார், பாசி பருப்பு குழம்பு, நல்லா வெஜிடபிள் சாலடு அந்த மாதிரி சாப்பிட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. நிறைய வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா வெயிட் போட்டுரும். அதே நேரத்தில் ஆப்பிள் சாப்பிடுங்க, கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, மற்ற எந்த பழம்னாலும் சரி நல்லா ஒரு நூறு கிராம் சாப்பிடுங்க. எதுக்குன்னா கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும், வயிற்றுல மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். காலையில நம்மளுக்கு ஃப்ரீ மோஷன் போகும். ஃப்ரீயா போனா தான் நம்மளுக்கு மலச்சிக்கல் தான் உடல்ல உள்ள உடல்ல உள்ள எல்லா நோய்க்குமே காரணம் மலச்சிக்கல், மனச்சிக்கல். மனசு ஃப்ரீயா இருக்கணுங்க. பாத்ரூம் போனா போயிட்டு உடனே வந்துடணும். ஒரு மணி நேரத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க அங்க கம்ப்யூட்டர்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ரைட். இப்ப ஸ்டாப். Okay okay. இப்ப மிஸ்டர் கார்த்திக் பாருங்க, வெயிட்டை வச்சு செய்யறாப்புல பாருங்க. அப்டாமன், அதாவது முத வந்து வித்தவுட் வெயிட் சிட்டப்ஸ் அப்டா அப்பர் அப்டாமனுக்கு. இப்போ வெயிட் சார் நாங்க வந்து நல்லா செஞ்சுட்டோம் சார், பழகிருச்சு, ஃப்ரீயா அப்டாமன் போட்டோம்னா பிடிக்கவே மாட்டேங்குது. நோ ப்ராப்ளம், அஞ்சு கிலோ எடுத்துக்க, ஏழு கிலோ எடுத்துக்க, பத்து கிலோ எடுத்துக்க, வெயிட்டை வச்சு செய்யுங்க. அப்போ என்னன்னா ரெசிஸ்டன்ஸ், அந்த வெயிட் வந்து உங்களை ரெசிஸ்ட் பண்ணும். இடம் பயிற்சியை செய்யாதடான்னு. அப்போ உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும், வயிறை குறைச்சிடணும். சூப்பர், அருமையா செய்வாங்க. இந்த மூணு எக்ஸசைஸை நல்லா பாருங்க. வெயிட் செய்யறாங்க, வித்தவுட் வெயிட் செய்யறாங்க. நீங்க செய்ய வீட்லயுமே சில பேர் நீங்க என்ன பண்ணுங்க, கட்டிலுக்கு கீழே thank you அப்படியே படுத்து அப்படியே படுத்துருங்க, அப்படியே படுத்துருங்க, அப்படியே அப்படியே இரு. கட்டிலுக்கு கீழே நீங்க உங்க கட்டிலுக்கு கீழே காலை கொடுத்துக்கலாம், இல்லை ஒரு டேபிள் கீழே காலை கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இங்கிட்ட ஒரு டேபிள்ல நீங்க த கை தலையை பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்து லெக் ரைஸ் பண்ணலாம். சிட்டப்ஸ் கட்டிலுக்கு கீழே காலை கொடுத்துக்கிட்டு போடலாம். என்னங்க இது வந்து அப்பாரட்டஸ் இருக்கணும் தான் இல்லை, நீங்க யூட்டிலைஸ் ரிசோர்ஸ் யார் அது utilise resources available nearby. உங்களுக்கு பக்கத்துல என்ன இன்ஸ்டு என்ன இருக்கோ, வாய்ப்புகள் இருக்கோ, வசதிகள் இருக்கோ, அதை பயன்படுத்தி செய்யுங்க. சார் எங்களுக்கு நல்ல ஜிம் இல்லை, அதனால நாங்கள் செய்ய முடியல.
Loser, the loser will find always the reasons. தோல்வியாளர்கள் எப்பொழுதுமே காரணத்தை தேடுவார்கள். எதையாவது சொல்றது, நான் அதை செய்ய மாட்டேன் சார், எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு அந்த எந்த ஒரு வேலையும் உருப்படியா செய்யறது இல்லை. அதனால நீங்க பக்கத்துல என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ அதை பயன்படுத்தி நீங்க செய்யுங்க. ரைட். இப்ப இதை நீங்க அருமையா செஞ்சுட்டீங்க. இதை மூணையும் செஞ்ச உடனே மூணு மாசத்துல வந்து உங்களுக்கு இடுப்பு குறையும். இதை எப்படி சார் செய்யணும்? டெய்லி செய்யணுமா? டெய்லி அப்டமன் நீங்க செய்யாதீங்க. டெய்லி வந்து சின்ன பையன் அப்டமன் செய்யாதீங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு உள்ளவங்க கண்டிப்பா உங்களுக்கு வயிறு வளரக்கூடாது. அதனால நீங்க டெய்லி செய்யுங்க, அப்டமன் டெய்லி செய்யுங்க. அதனால ஒன்றும் ஆபத்து இல்லை. ஆனா ரொம்ப வயிறுல எதுவும் திரு உங்களுக்கு பிடிச்சிக்கிறாம பாத்துக்கணும். ரெண்டாவது, நீங்க வயிறுக்கு செய்யும்போது இளைஞர்கள் நான் சொன்னேன், வாரத்துக்கு ரெண்டு நாள் நாள் கண்டிப்பா செய்யுங்க. செய்யும் போது உணவுல கரெக்டா இருக்கணும். நீங்க உங்களுக்கு விருப்பமான உணவை நல்லா சாப்பிட்டுட்டு chicken biryani, mutton biryani, ice cream, ஒரு பீர் பாட்டிலு, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு நீங்க வந்து வயிறை குறைச்சிட்டீங்களான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் குறையாது. அதனால வயிறை குறைக்கும் போது நீங்க வந்து ஒரு எக்ஸசைஸ் செய்யணும். என்ன எக்ஸசைஸு? வயிறை குறைக்கும் போது என்ன, தலையை இப்படி ஆட்டணும். என்ன ஆட்டணும்? இப்படி தலையை ஆட்டணும். ஒரு உடற்பயிற்சி வயிறை குறைக்கிறதுக்கு மெயினான உடற்பயிற்சி என்னன்னா, உங்க தலையை இப்படி லெஃப்ட் ரைட் ஆட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? That means what? That means என்ன? It does mean that எதுவுமே வேண்டாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேண்டாம், மட்டன் ஃப்ரைட் ரைஸ் வேண்டாம், முட்டை புரோட்டா வேண்டாம், என்ன பலகாரம் வேண்டாம். அப்ப உங்களுக்கு என்ன வேணும்? நல்ல புரதமுள்ள உணவு, நல்ல மீன். ஃபர்ஸ்ட் மீன், மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. சாலா மீனுன்னு சொல்றாங்க, வஞ்சிர மீனுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மீன்லாம் சாப்பிட்டா அது வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட் த்ரீ அதுல இருக்கு. அந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட் என்ன சாப்பிட்றாங்கன்னா, அதுல உள்ள ஒமேகா ஃபேட்டி ஆசிட் உள்ள போச்சுன்னா இயற்கையிலே உடம்புல உள்ள கொழுப்பு இருக்கு பாருங்க, நம்ம அது சாப்பிட்ட கொழுப்பு, அந்த கொழுப்புலாம் அது கரைச்சி விட்டுருது. எப்படி பாருங்க, உடற்பயிற்சியும் குறைக்குது, நம்ம சாப்பிட்ற உணவும் குறைக்குது. ஒன்னாவது மீன், ரெண்டாவது சிக்கன், மூணாவது மட்டன். அப்படி சாப்பிடுங்க. அது சிக்கன் சாப்பிடும்போது அந்த தோலை சாப்பிடாதீங்க, ரொம்ப பொரிச்சு எண்ணெயில கலந்து மசாலா மசாலா போட்டு செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க. அப்ப உடம்பு ஒரு நாளும் குறைக்க முடியாது. ரைட்டா? அடுத்து ரைட், ஓகே, ஸ்டாப். இந்த படத்துல உள்ளவர் பிரியன் புச்சனான்னு ஒரு பிளாக் பாடி பில்டர். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்ப நான் சொன்னேன் பாருங்க ஒலிவா, இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்களா ஒலிவா, த்ரீ டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா, அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதுல வாங்கினவர், அர்னால்ட அர்னால்ட தோக்கடிச்சவர். பின்னாடி அர்னால்ட தோத்தாரு, சில பாலிடிக்ஸ்ல தோத்தாரு. அதே மாதிரி இவர் ஒரு பாடி பில்டர். இவர் என்னன்னா பிளாக்கு, இவர் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினவர், ஒலிம்பியால கலந்துக்கிட்டாரு, ஏழு எட்டு பிளேஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. இவருக்கு இடுப்பு பாருங்க, நீங்க இவரோட இடுப்பு பாருங்க, சின்ன இடுப்பா இருக்கும். ஒரு சின்ன இருபத்தி ஆறா இருபத்தி ஏழான்னு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. பீச்ல கடற்கரையில குளிக்கிறாரு, கடற்கரையில இவர் இருக்காரு. நீங்க பொதுவா கடற்கரையில நீங்க பாத்தீங்கன்னா லேடிஸை தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஏய் அந்த பொண்ணு நல்லா இருக்குப்பா அப்படி வாங்கப்பா போய் பார்ப்போம்ப்பா அப்படின்னு. ஆனா எல்லா லேடிஸு, பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே அவரை பாக்குறாங்க பாருங்க. அங்க பாருங்க, பீச்சில் அவரை பாக்குறாங்க பாருங்க. அதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. ஒரு பாடி பில்டரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அதான் எல்லாரையும் அட்மையர் பண்ணுவாங்க, எல்லாரும் அட்ராக்ட் பண்ணிடுவாங்க, எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணிடுவாங்க. சட்டையை கழட்டி போட்டு நம்ம நின்னோம்னா எல்லாரும் அங்க பாரு அந்த பாரி அப்படிம்பாங்க. அதான் பிரியன் புச்சனான்னு இருபத்தேழு இன்ச்சு, இருபத்தாறு இன்ச்சு, இருபத்தெட்டு இன்ச்சு இவர் இடுப்புன்றாங்க. ஆஹ் நல்ல சாதனையாளர், இடுப்பு சிறுசா இருக்கு. ஓகே, இந்த படத்தை பாருங்க. இதே மாதிரி இடுப்பை உங்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ் சொன்னேன் நான். ஓகே, இப்ப இந்த படத்துல உள்ளவர் வந்து புரூஸ் ராண்டல், அமெரிக்கால ஒரு ஒரு அருமையான பாடி பில்டர். இவர் வந்து முதல் வெயிட் லிப்டர், அதாவது அமெரிக்கன் நேவில இருந்தாப்புல. நேவில வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக் கொடுப்பாங்க. மிலிட்ரியில இருந்தாலே பொதுவாகவே எந்த ஒரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவர் நேவில இருக்கும்போது அதே மாதிரி நீங்க மிலிட்ரியில இருந்து ஒருத்தன் எதுவுமே கத்துக்கல அப்படின்னா அவன் வாட்ச்மேன் வேலைக்கு தான் போவேன். நீங்க ஒரு இடத்துல நான் மிலிட்ரியில இருக்கேன், வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா நீங்க அவனை கண்டுபிடிச்சிடணும். அவன் வந்து ஒண்ணுமே பழகல, ஆர்மியில ஒண்ணுமே பழகலைன்னு அர்த்தம். Is good for nothing, totally zero. சும்மா போயிட்டு ஒரு பத்து வருஷம் இருந்துட்டு ஓடி வந்திருப்பேன். அவனுக்கு தான் வாட்ச்மேன் கூட வேலை கொடுப்பாங்க. இப்ப இவரு நேவில வெயிட் லிப்டர், அருமையா வெயிட் லிப்டிங் செஞ்சாரு. நல்ல உடம்பு ஏத்துனாரு, ஃப்ரீ சாப்பாடு, நல்லா முட்டை, சிக்கன், மட்டன் கொடுத்து விளையாட்டு பிள்ளையா வளர்ந்துட்டாரு. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கால் உடஞ்சு போச்சு. கால் உடஞ்ச உடனே உடம்பு ஊதிருச்சு. அப்புறமேட்டு வெயிட் லிப்டிங் செய்ய முடியல, நேவிலையும் கண்டினியூ பண்ண முடியல. நேவியை விட்டு வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்துட்டு இப்ப என்ன செய்யறாரு, உடம்ப டெவலப் பண்ணணும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க ஜிம்முக்கு போப்பா அப்படின்னப்ப ஜிம்முல போய் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் எக்ஸசைஸ் செய்யறாரு. ஏற்கனவே வெயிட் லிப்டிங் செஞ்சவர் தானே. அங்க பாருங்க, ராடை இ செட் பாறை வந்து கழுத்துல மா வச்சுக்கிட்டு good morning exercise, good morning குனிஞ்சு குனிஞ்சு செய்யறாரு பாருங்க, குனிஞ்சு குனிஞ்சு செய்யறாரு பாருங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் செஞ்சு உடம்ப பயங்கரமா குறைச்சாலு. குறைச்ச ஒன்னதும் not only that, என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உடம்பு நல்லா வருது. ஜிம்முல உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, ஏய் நல்லா வந்துருச்சு அவனுக்கு, ஓகே. அமெரிக்கால இருக்காரு, மிஸ்டர் அமெரிக்கா. லோக்கல்ல உள்ள காம்படிஷன்ல ஜெயிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல மிஸ்டர் அமெரிக்கா வாங்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கிட்டாரு. அதான் அந்த படம் பாருங்க, வயிறை பாருங்க, இந்த வயிறும் இந்த வயிறு எங்கேயா இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த மாதிரி இல்லஸ்ட்ரேஷன்ஸ்லாம் நீங்க வந்து வேற எங்கேயும் பார்க்க முடியாது. தயவுசெய்து இதை வந்து சாதாரணமா அந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. நீங்க ரொம்ப மன வேதனையா இருக்கு, வெயிட்டை குறைக்க முடியல அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பாடி பில்டர்களை நான் நினைச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் அச்சீவர்ஸ். ஐம்பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதுல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கிட்டாரு. ஆஹ் சும்மா வாங்க முடியாது. யூனிவர்ஸ் தான் பெரிய மன்னைங்களோட மோதுறது. இப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன் பாத்தீங்களா? அதுக்கு காரணம் வந்து உங்க இடுப்புல வந்து வெயிட்டை குறைக்கணும். வெயிட்டை குறைக்கணும்னா நீங்க உணவுல ரொம்ப கான்சியஸா இருக்கணும். இள வயதுலயே உங்க உணவுல நீங்க ரொம்ப கரெக்டா இருக்கணும். அதுக்கு தான் என்ன சொன்னேன் நான், ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப், சும்மா இருங்க. ரைட், இப்ப ப்ரூஸ் ராண்டல் கதையை சொன்னேன். நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து சர்ஜியோ ஒலிவா. சர்ஜியோ ஒலிவா பெரிய மித்து, மித்தாலஜி. சர்ஜியோ ஒலிவாக்கு அர்னால்டுக்கு வந்து அர்னால்டுக்கு வந்து ஆஸ்ட்ரியன் ஓக். ஆஸ்ட்ரியன் ஓக்னா நீ வந்து ஒரு ஆஸ்ட்ரிய தேக்கு மரம் அப்படின்னாங்க. ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிக்நேம் இருக்கு பாடி பில்டிங்ல. அது மாதிரி அர்னால்டுக்கு ஆஸ்ட்ரியன் ஓக். சர்ஜியோ ஒலிவாக்கு என்ன சொன்னாங்கன்னா மித்து, மித்துனா மித்தாலஜி, புராணங்கள்ல வருது பாருங்க. பீமே ஆஹ் பீமே கும்பகர்ணன்னு வராங்க பாருங்க. அந்த மாதிரி கேரக்டரா சொன்னாங்க ஒலிவாவை. அந்த ஒலிவாவுக்கு அடுத்து நான் வந்து மை பிரியன் புச்சனான காமிச்சேன். இப்போ வந்து ப்ரூஸ் ராண்டல். இந்த மூணு சாம்பிள் உங்களுக்கு இப்போ இதைத்தான் காமிக்க முடிஞ்சுச்சு. சரி, இப்போ இந்த உடம்ப நீங்க வந்து வெயிட்டை குறைக்கணும், உடம்ப ஃபிட்டா கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க வந்து நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், தலையை இந்த பக்கம் இந்த பக்கம் ஆட்டணும். எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். நீங்க வந்து முட்டை பரோட்டா வேண்டாம், பிரியாணி வேண்டாம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேண்டாம், மட்டன் ஃப்ரைட் ரைஸ் வேண்டாம். அப்ப இப்படியே இருக்கிறதா சார்? வீக்லி ஒன்ஸ் நல்லா சாப்பிடுங்க. மரியா பிரியாணி, ஒரு ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி உங்களுக்கு விரும்பினதை சாப்பிடுங்க. மற்ற ஆறு நாள் ரொம்ப கட்டுப்பாடா இருக்கு. எப்பயுமே நம்ம வந்து சோத்தால் அடிச்ச புண்டம்ன்ற மாதிரி எப்பயுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ரெண்டாவது, பொது இடத்துல நீங்க உங்களை போஜன பிரியனா காட்டிக்கிறாதீங்க. ஒரு பொது இடத்துக்கு நான் போறேன், இருபத்தஞ்சு இட்லி சாப்பிட்டேன், இருபத்தஞ்சு புரோட்டா சாப்பிட்டேன் அப்படின்னா அவன் ஒரு சாப்பாட்டு ராமன்டா அப்படிம்பாங்க. ஆஹ் அவன் தின்னி போயிடான்பாங்க. பொது இடத்துல நீங்க வந்து ஒரு பெரிய திறமசாலி, ஆற்றல் மிக்கவன், அறிவாளி அப்படின்னு தான் காட்டணும். நூறு கிலோ நான் தூக்குனேன் அப்படின்னு ஒரு சாதனையாளலாம் காமிக்கணும் நீங்க. ரைட்டு. இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புக் இருக்கு, don't say yes when you want to say no. இப்ப வேண்டான்னு சொல்றீங்க, அந்த இடத்துல வேணும்னு சொல்லாதீங்க. தம்பி வாங்க கலை கடைக்கு போவோம், ஒயின் ஷாப்புக்கு போவோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். வேண்டான்னு சொல்லும்போது என்ன சொல்லணும்? வேண்டான்னு சொல்லணும். எப்படின்னு தலையை ஆட்டணும், வேண்டாம் அப்படின்னு. வாங்க அப்படியே போயிட்டு வருவோம் தேட்டர் பக்கம், வேணாம் வேண்டாம், ஜிம்ம பக்கம் போவோம், அப்புறம் வாங்க அப்படியே அந்த பக்கம் போயிட்டு வருவோம், ஒயின் ஷாப் பக்கத்துல அப்படியே போய் நல்லா சாப்பிட்டு வருவோம், வேணாம் நம்ம ஹோட்டலுக்கு போவோம், ஆஹ் நல்லா சாப்பிடுங்க போங்க, நல்லா ஆஹ் ஒரு நாலு இட்லி சாப்பிடுங்க, ரெண்டு தோசை சாப்பிடுங்க, நல்லா ஒரு தலைக்கறி சாப்பிடுங்க, ஆஹ் ரெண்டு ஆம்லேட் சாப்பிடுங்க, வெளியே வந்து நல்லா ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க, சத்தானதை சாப்பிடுங்க. Don't say yes when you want to say no. வேணான்னு சொல்ற இடத்துல வேணும்னு சொல்லாதீங்க. சும்மா ஓசியில இருக்கு, இந்தாங்க இவ்வளவு பிரியாணி இருக்கு, சாப்பிடாதீங்க, இந்தாங்க ஐஸ்கிரீம் இருக்கு, சாப்பிடாதீங்க, இந்தாங்க சரக்கு இருக்கு, குடிச்சிடாதீங்க. வேண்டான்னு சொல்ற இடத்துல வேண்டான்னு தான் சொல்லணும் நீங்க. இதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுடைய உடல் குறையும், ஆரோக்கியமா இருப்பீங்க, நீங்க ஃபிட்னஸ் இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி the longer your waist line, shorter your life line. உங்களுடைய இடுப்பு அளவு கூடினால் ஆயுள் குறையும், இடுப்பளவு குறைந்தால் ஆயுள் கூடும். அப்ப இடுப்பை நீங்க வந்து சிறுசாவே வச்சிருக்கணும். உங்க பேண்ட் டைட் ஆனாலே நீங்க உணவுல கரெக்டா இருக்கணும். ஓகே, நாளைல இருந்து எக்ஸசைஸ் பண்ணுவோம், அப்டாமன் போடுவோமா? Okay, done, good night.